என்ன இன்னைக்கு நம்ம அமுதமுகில் சமையலில் என்ன வீடியோன்னா, கத்திரிக்காயை வச்சு ஒரு தொக்கு. கத்திரிக்காய் நீள நீளமாக குட்டி குட்டியாக நீள நீளமாக நைஸாக அரைஞ்சிக்கோங்க. கத்திரிக்காயும் வெங்காயத்தையும் வச்சு ஒரு தொக்கு செம்மையாக இருக்குங்க. குழம்பு வைக்க ஒன்று காய்கறி இல்லைன்னு கவலைப்படாதீங்க, கத்திரிக்காய் மட்டும் இருந்தால் போதும், செமையாக அது வைக்கலாம். இதுக்கு என்னென்ன தேவைன்னா, குட்டி குட்டியாக நீள நீளமாக அப்படி அரிஞ்சுக்குங்க. பல்லாரி வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் அரிஞ்சிருக்கேன். கத்திரிக்காய் அது மாதிரி அரிஞ்சு வச்சுருக்கேன் நீள நீளமாக. கொஞ்சோண்டு ஒரு கொட்டை புளித்தண்ணி, தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்த பருப்பு, கருவேப்பிலை. இதில் என்னென்ன சேர்க்கணும்னா மஞ்சத்தூள், சீரகத்தூள், நம்ம வீட்டு மிளகாத்தூள், இது காஷ்மீர் மிளகாத்தூள். உரப்பு அதிகமாக சேர்க்கறதில்ல, அதனால் இதை சேர்த்துருக்கேன். மசாலா இருக்கணும், கொஞ்சம் மல்லித்தூள், அரைச்சி தேங்காய் விழுது கொஞ்சம், அவ்வளோதாங்க. இதை போட்டு மட்டும் வச்சு நீங்கள் ஒரே ஒரு முறை வச்சு பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குங்க. கொஞ்சம் கொல கொழப்பாக வச்சிங்கன்னா பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்லாங்க. சாதத்துக்கு செம்மையாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தொக்கு செய்கிறதுக்கு கடாய் வச்சு ஆயில் விட்டுட்டேன். இப்போ கடுகு, உளுந்த பருப்பு, கருவேப்பிலை பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் வதங்கட்டும். வதங்கினோடனே கொஞ்சம் வதங்கினோடனே கத்திரிக்காய் சேர்ப்போம். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ நறுக்கி வச்சு கத்திரிக்காய் வைக்கிறோம். கத்திரிக்காய் நல்லா வதங்கட்டும். அடுப்பு நல்லா எரியுது. அப்படியே சமைச்சிருவோம். வேறு அடுப்பில் வச்சு தான் சமைக்கிறேங்க. இப்போ கத்திரிக்காய் வெந்துருச்சு. இப்போ மஞ்சத்தூள், சீரகத்தூள், சாதா மிளகாத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள் இருந்தால் சேருங்க, இல்லாட்டா வேணாம். நான் உரப்பு கம்மியாக இருக்கணும்னு இதை சேர்த்துருக்கேன். கொஞ்சம் மல்லித்தூள். இது எல்லாத்தையுமே நம்ம மொத்தமாக இதில் போட்டு கிண்டிக்கலாம். இப்போ புளித்தண்ணி, அடித்து வச்ச தேங்காய் விழுது, தேவையான அளவு உப்பு. ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இறக்க போகிற சமயத்தில் கொஞ்சோண்டு கரம் மசாலா, இது ஆப்ஷன் தான், வேணும்னா சேருங்க, இல்லாட்ட வேணாம், டேஸ்ட்டாக இருக்கும். ரெடி ஆயிடுச்சுங்க. கரம் மசாலா போட்டு கிண்டியாச்சு. இப்போ இறக்கி உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இந்த கத்திரிக்காய் தொக்கு, வெங்காய கத்திரிக்காய் தொக்கு எவ்வளோ செமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தை வச்சு அப்படியே இந்த தொக்கில் கொஞ்சம் போட்டு இப்படி பிணைஞ்சு சாப்பிட்டாங்க தட்டு சோறே காலியாகுங்க. செமையாக இருக்குங்க. மறக்காமல் நீங்களும் ஒரு முறை இதே மாதிரி வச்சு சாப்பிடுங்க. சப்பாத்தி பூரிக்கெல்லாம் செமையாக இருக்கும். ஒரு முறை கண்டிப்பாக வைங்க. இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.